ஆ இப்போ சொல்லுங்கள், உங்கள் பேர்?
என் பேர் சேமணி.
உங்கள் பேர் ஜெயமணி. எந்த ஊர்?
நான் பிறந்தது புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை மாவட்டம். ஊர்?
ஊர் புதுக்கோட்டை மாவட்டம், பக்கத்து ஊர்
அதான் ஊர் பேர் என்ன?
கொம்மஞ்சாம்பட்டின்னு வச்சுக்கோங்க.
பொன்னிலந்தம்பட்டி.
பொண்ணு ஓகே.
ஆ ஓகே.
நான் இப்போ வாக்கப்பட்டிருக்கிறது செம்பியன் முத்தரசு.
செம்பியன் முத்தரசில் நீங்கள் கல்யாணம் பண்ணி வந்துருங்க.
செம்பியன் முத்தரசு.
சரி, ஓகே. சரி, இன்னைக்கு என்ன கதை சொல்ல போகிறீங்க நீங்கள்?
ஏதோ ஒரு கதை துவக்க வேண்டியதுதான். எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஆ ஆ சொல்லுங்கள்.
நான் ஏதோ ஒரு கதையை சொல்கிறேன், எல்லாரும் கேளுங்க.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், நல்ல கதையாக சொல்லுங்கள்.
ம் சரிங்களா? ஆ அதான் ஆ பேய் கதையா என்ன கதையா?
உங்களுக்கு என்ன கதையோ சொல்லுங்கள்.
அப்பா நான் வாக்கப்பட்ட ஊர்லேருந்து போனேன். அப்படி போகும்போது ஒரு காட்டுக்கு போகிறோம். ஒரு காட்டுக்கு போகும்போது விறகு பொறுக்க போகிறோம். நாலு பேர் விறகு பொறுக்க போகிறோம்.
ஆ
போய்கிட்டு இருக்கும்போது காடுன்னா பெரிய காடு. அந்த காட்டுக்குள்ளே போய் விறகு வெட்டுறோம். விறகு வெட்டிக்கிட்டு இருக்கையில் அந்த விறகுக்கார கொள்ளைக்காரவர் ஒரு ராசா அந்த கொல்லைக்கு ஒரு காவலாளி போட்டிருந்துருக்காரு. அது எங்களுக்கு தெரியல.
ம்
விறவை வெட்டி கட்டி வச்சுட்டு தூக்க போகிற நேரத்துக்கு ஆறு கொல்லைக்குள்ளே யாரும் கேட்காம விறகு வெட்டினீங்க, யார் அனுமதி இல்லாமல் விறகு வெட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஐயா சாமி, அம்மா சாமி, எங்களுக்கு தெரியாது, யார் எதுன்னு தெரியாது. ஏதோ ஒரு
சொல்கிறேன்.
ஒரு குரல் ஆ விறகு வெட்டி தூக்க போகிற நேரத்தில் இப்படி வந்து விறகு மறிச்சிட்டாங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
சாமி எங்களுக்கு என்ன யாருன்னு தெரியாது, அதுக்கு தான் நான் அப்படி குந்திக்கலாம் அப்படின்னு.
இல்லை பரவாயில்ல, இப்படியே சொல்லுங்கள். நல்லா தான் நல்லா தான் இருக்குது, சொல்லுங்கள்.
ஆ ஆ சரி. தூக்கிக்கிட்டு தூக்க போகும்போது அந்த காவலாளி வந்து, என்னம்மா அப்படியெல்லாம் விறகு பொறுக்குறீங்க, உங்களை விட மாட்டேன், வாங்க ராசா கூட்டி வர சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா விறகு பொறுக்கி சோறாக்கி திங்கிறதுக்கு ராசா கூட்ட கூட்டி போகிறேங்கிறீங்களே, அப்படியெல்லாம் வேணாங்க, இன்னமே நாங்கள் வரல அப்படின்னு கும்பிட்டு அடித்து தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வாரோம். வீட்டுக்கு வந்தாக்கா, ஏன்டி இன்னும் மட்டும் எங்கே போனீங்க, ஒரு நாள் பொழுதாச்சே, இன்னும் மட்டும் என்ன பண்ணீங்க, விறகு இன்னும் மட்டும் பொறுக்குனீங்க அப்படின்னு வீட்டில் உள்ளவங்க கேட்குறாங்க.
ம்
அப்போ நாங்கள் சொல்கிறோம், ஐயா நாங்கள் விறகு பொறுக்க தான் போனோம், அந்த காடு யார் காடுன்னு தெரியாமல் போய் விறகு பொறுக்கிட்டோம். அந்த காவலாளி வந்து கேட்டுக்களி இல்லாமல் அந்த விறகு வெட்டுனீங்க, ராசா உங்களை கூட்டி வர சொல்கிறாரு வாங்க அப்படின்னு எங்களை கூப்பிட்டாங்க. ஐயா சாமி எங்களுக்கு தெரியாமல் வந்துட்டோம், இனிமேலுக்கு நாங்கள் வரல, இப்போட நாங்கள் போயிடுறோம் சாமின்னு கும்பிட்டு கூத்தாடி நாங்கள் இப்போ தான் வீட்டுக்கு வரோம். ஏன் நீங்கள் எங்களை பேசுகிறீங்க, இன்னுமே நாங்கள் போகலன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
அப்படி இருக்கும்போது மறுபடியும் ஒரு காட்டுக்கு, மறுநாள் ஒரு காட்டுக்கு விறகுக்கு போகிறோம். அப்படி விறகுக்கு போய்கிட்டு இருக்கும்போது இதே மாதிரி அந்த கொல்லையில் காட்டில் பேய் காடு தெரியல எங்களுக்கு.
அது எங்கே இருக்குது? அதே ஊரில் தான் இருக்குது அந்த காடும்?
அதே ஊரில் அது ஒரு காடு, பேய் காடு.
அதே அதே காடு அதே ஊரில் இருக்குது.
அதே ஊரில் அது ஒரு அது ஒரு பக்கெட்டு பேய் காடு இருந்திருக்கு.
சரி. ம்.
எங்களுக்கு அது தெரியலை. நாங்கள் போய் விறவெல்லாம் பொறுக்கி தூக்கிக்கிட்டு வரும்போது இந்த பேய் ஒரு நாலு பேய் வந்து, ஏய் யார வடியவ, நாங்கள் இருக்கிற இடத்துல நீ வந்து விறகு பொறுக்கிறவது, ஏய் நீங்கள் சும்மா விடக்கூடாது, உங்கள் ரத்தத்தை உறிஞ்சாமல் இன்றைக்கி நான் விடமாட்டேன், வாங்கடி பிடிங்கடா அவளை பிடிங்கடான்னு வேற எங்களை பேய் விரட்டி பிடிக்குது. பிடிச்சா நாங்கள் சொல்கிறோம், ஐயா பேய் ராசாவே எங்களுக்கு என்ன ஏதுன்னே தெரியாதுப்பா, நாங்கள் விறகு தான் பொறுக்க வந்தோம், பேய் இருக்குன்னு எனக்கு தெ-.
ம்.
ஓய் இன்னுமே விட மாட்டேன் உன்னைய, வா எங்களோட நீ சலங்கையை கட்டி ஆடு, விட்டுறோம் உங்களை அப்படின்னு சொல்லுது பேய்.
பேய் சொல்லுது.
சொல்லுதுப்பா.
ம்.
பேய் சொல்லும்போது நாங்கள் சொல்கிறோம், ஐயா எங்களுக்கு ஆடவும் தெரியாது விளையாடவும் தெரியாது, நாங்கள் விறகு பொறுக்க வந்தவங்களை இப்படி பண்ணுறீங்களேன்னு. ஏய் உங்களை சாமானியமாக நான் விட மாட்டேன்டி, நான் பேய்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டீங்க, விடாத புள்ளாத, ரத்தத்தை உறக்கணும் கொல்லணும், கொல்லாமல் விட மாட்டேன், ரத்தத்தை குடிங்கடா அப்படின்னு இந்த பேய் எங்களை விரட்டுது.
ம்.
நாங்கள் விரட்டிக்கிட்டு போனால் நாங்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறோம்ப்பா, ஓடிக்கிட்டே இருக்கிறோம். பேய் விரட்டுது, நாங்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஓடிக்கிட்டே இருந்தாக்கா ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் போய் ஒண்டி இருக்கிறோம். ஒண்டி இருந்தோமா எங்கடா இங்கிட்ட வந்து ம் ஒளிஞ்சுக்கிட்டோம்.
ஒளிஞ்சிருக்கீங்க. ஒளிஞ்சிக்கிட்டீங்க.
அந்த கோயிலில் போய் ஒளிஞ்சுக்கிட்டோம்.
ஓகே ஓகே.
ஒளிஞ்சுக்கிட்டோம்னா அந்த பேய் எங்களை தெரியாமல் எங்கிட்ட விட்டுட்டு போயிட்டாளுவாடா, ஏய் சுற்றி பாருங்க தேடி பாருங்க, அவளுகளை அன்னைக்கு விடக்கூடாது அப்படின்னு அந்த பேய் நாலு பக்கமும் காவலாளி மாதிரி தேடி வருது.
ம்.
அதுக்குள்ள ஒரு சாமியார் இருந்து, ஆயா நீங்கள் பயப்படாதீங்க, அந்த பேயை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சத்தம் போடாமல் குந்திருங்கன்னு ஒரு சாமியார் சொல்கிறாரு.
அந்த கோயிலே அந்த சாமியார் இருந்தாரா?
அந்த கோயிலுக்குள்ள சாமியார் இருந்திருக்காரு, எங்களுக்கு தெரியல.
ம்.
அந்த சாமியார் சொல்லவும் நாங்கள் கொஞ்சம் தெம்பா இருக்கோம்ப்பா.
ம்.
தெம்பா குந்திருந்தோம்னா கடைசியில பேய் கிட்ட நெருங்கி வர வர இந்த சாமியாரு அந்த பேய் ரூபமா அங்க குந்திருக்கிறான். ஏய் எங்க தப்பிச்சு போக போறீங்க, நானும் பேய் தாண்டி, வாங்கடி வசமா மாட்டிக்கிட்டீங்களா, உன்னை விடமாட்டேன்டி அப்படின்னு சொல்லுது. ஐயோ நீங்க சாமியாருன்னு உங்கள்கிட்ட சொல்ல வந்தோமே, நீங்களும் பேயின்னு சொல்றீங்களே சாமியா, நாங்க விட்டுருங்க, நாங்க ஓடி போயிடுறோம், எங்க புள்ள புருஷனெல்லாம் எங்களை தேடுவாங்களே, பொழுதாயிருச்சே, எங்களை விட்டுருங்களே, நாங்க போயிடுறோம், நாங்க இனிமே வரமாட்டோம்னு நாங்க சொல்றோம். அதெல்லாம் முடியவே முடியாது, உங்களை இன்னைக்கு கொல்லணும், கொன்று உங்க ரத்தத்தை குடிக்கணும்டி, விடமாட்டேன்டி அப்படின்னு இந்த சாமியாரும் பேயா போய் பேசுறாங்க.
அதுலேயும் பயந்துக்கிட்டு ஓடுறோம் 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 ஓடிக்கிட்டே இருக்கிறோம்ப்பா. ஓடிக்கிட்டே இருந்தா ஊரே காணான்னு எங்களை தேடி வலை போட்டு வீசி எங்கேயோ போனவளுங்க எங்கேயோ போயிட்டாளுங்க, எங்கேயோ போய் ஆப்பிட்டுக்கிட்டாளுங்க. நம்ம அப்படி போய் விடக்கூடாது, வாங்க ஊரே வாங்க கிராமமே சேர்ந்து போய் தேடுவோம் அப்படின்னு இந்த செம்பியன் முத்தரசில் உள்ளவங்க எல்லாரும் தேடி வராங்க. தேடி வந்தா கிடைக்கல. கிடைக்கலன்னு எங்கடா போய் நம்ம தேடுறது அப்படின்னுட்டு போயிட்டாங்க. நாங்கள் ஒரு ஊர் திசையை கண்டு ஓடுறோம். எங்கிட்டோ எங்கிட்டோ ஒரு ஊர் மாதிரி இருக்கு, அந்த திசைக்கு ஓடுறோம். ஓடுனா பக்கத்தில் இருந்தவங்க ஒருத்தர் வழியில் வந்தவர், ஏயா ஏயா இப்படி ஓடுறீங்க, என்னையா காரணம் யாப்பா? ஐயோ சாமி, எங்களை பேய் விரட்டிக்கிட்டு வந்து உங்களை கொல்லாமல் விட மாட்டேன், உங்களை கொன்று உங்கள் ரத்தத்தை குடிக்கணுண்டி அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா. எங்களால் ஓடவும் முடியலை, ஓடியாரவும் முடியலை, ஓடியாரோம் ஐயா, எங்களை பின்னாடி விரட்டிக்கிட்டு வருதுயான்னு நாங்கள் சொல்கிறோம். சரி ஆயா, நீங்கள் பயப்படாமல் என் கூட வாங்க, நான் அந்த பேயை நான் பார்த்துக்கிறேன், இது காடு உள்ள பேய் தான், நீங்கள் அப்படி போயிட்டீங்க, என்னமோ தப்பிச்சு வந்துட்டீங்க, வாங்க என் கூட அப்படின்னு எங்களை அவர் கூட்டிக்கிட்டு போகிறாரு. கூட்டிக்கிட்டு ஒரு கிராமத்துக்குள்ளே போகிறாரு. போனாக்கா அந்த கிராமத்துக்குள்ளார போய் ஒரு நாலு பொழுதுக்கும் அங்கே நைட்டு தங்கியிருக்கோம். கொண்டு வச்சிருக்காரு அந்த ஊருக்காரவர்.
ம்.
வச்சிருந்தா அங்கே தங்கி இருக்கோம். இவர் என்ன பண்ணிட்டாரு, ஐயா எங்கள் புள்ள புருஷன் எங்களை தேடுவாங்க, ஒன்றுமே வழி தெரியாமல் நாங்கள் வந்துட்டோம், எங்கள் ஊ எங்களுக்கு பாதையும் தெரியலை ஒன்றும் தெரியல ஐயா, எங்களுக்கு நீங்கள் தான் ஐயா துணை, எங்கள் புள்ள புருஷனுக்கு தெரியப்படுத்துங்க ஐயா அப்படின்னு நாங்கள் அழுவுறோம். இவ்வளவு தானம்மா, இருங்கம்மா, எங்கள் ஊரில் ராசா இருக்காரு, அந்த ராசாவுக்கிட்ட சொல்லி,
ராசானா யார்?
ராசான்னா அந்த இன்னும் இந்த இந்த பட்டணத்தை விட்டு அடுத்த பட்டணத்துக்கு போய் மாட்டிக்கிட்டோம். அந்த ஊர் ராசா,
ஆ. அது ராசானா தலைவர் மாதிரி, ஊர் தலைவர் மாதிரியா?
ஊர் தலைவர் மாதிரி அவர் அந்த ஊருக்கு ஒரு ராசா.
ம்.
அவர் ஸோ நாங்கள் போய் அவர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட சொல்லி நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம், உங்கள் பொண்டாட்டி பிள்ளைலாம் அங்கே இருக்குப்பா, நீங்கள் பயப்படாமல் இருங்க, நான் ராசாவிட்ட சொல்லியிருக்கேன், அவர் நாளைக்கு அனுப்பி விடுவார் அப்படின்னு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டாங்களா, சரின்னு இருக்கோம். விடிஞ்சு போச்சு. விடிஞ்சு போச்சுன்னா அந்த ராசா வாராரு. ஏம்மா எங்கிட்டுமா இப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆப்பிட்டுக்கிட்டீங்க, நீங்கள் இப்படியெல்லாம் தப்பிச்சு வந்ததே பெருசுமா, வாங்கம்மா உங்கள் வீட்டுக்காரவங்களுக்கெல்லாம் நாங்கள் தகவல் சொல்கிறோம், நீங்கள் பயப்படாமல் இருங்கன்னு வந்து சொல்கிறாங்க. சொல்லுங்க சாமின்னு அவங்க காலில் நாங்கள் கும்பிட்டு விழுவுறோம். கும்பிட்டு விழுந்தாக்கா அவர் சொல்கிறாரு, அவங்க ஓலை கொடுத்துருக்கேன் எப்பா, இந்த ஊருக்காரவங்க இந்த செம்பியன் முத்தரசுக்காரவங்க இது மாதிரி எங்கள் ஊர் பட்டணத்துக்கு வந்திருக்காங்க, அவங்கள இப்படி விரட்டிக்கிட்டு வந்துருச்சு, பேய் விரட்டிக்கிட்டு வந்து பயந்து வந்து எங்கள் ஊரில் இருக்காங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு அந்த ராசா சொல்லி, பயப்படாமல் இருங்க, உங்களை பாதுகாப்பாக வச்சுருக்கோம்னு சொல்லிட்டாரு. அப்படிங்களா சாமி, ராசாவே இந்தா நாங்கள் வர்றோம், நாங்கள் வந்து எங்கள் பொண்டாட்டி பிள்ளைய கூட்டிக்கிட்டு வரோம்னு சொல்லி ஊரே கிளம்பி அங்கே வருது. ஊரே கிளம்பி அங்கே வந்தாக்கா வந்து ராசா காலில் விழுந்தா, ஐயா எங்கள் பொண்டாட்டிங்கெல்லாம் நீங்கள் காவந்து பண்ணி வச்சிருந்தது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் ஐயா, நாங்கள் இனிமேல் கூட்டிக்கிட்டு போகிறோம் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்கேருந்து கூட்டிக்கிட்டு எங்களும் இந்த செம்பன் முத்தரத்துக்கு கூட்டிக்கிட்டு வராங்க. எங்கள் ஊர் சனமே சேர்ந்து கூட்டிக்கிட்டு வராங்க. அப்படி கூட்டிக்கிட்டு வரும்போது அங்கேருந்து எதிர்பார வந்து, ஏலே ஓ உனக்கு இந்த ஊரே திரட்டிக்கிட்டு வந்தால் உனக்கு பயந்து நாங்கள் இருந்துருவோமா, விடமாட்டேன் அப்படின்னு மறுபடியும் எங்களை அந்த பேய் விரட்டி மறுபடியும் பேய் வந்து மறிக்குது. எங்களை தப்பிச்சு போய் நீ ஊரோட போயிட்டா உன் ஊரே திரட்டிக்கிட்டு வந்தா உன்னை நான் பயந்துக்கிட்டு விட்டுவேனா, விட முடியாது, இப்போ பாரு அப்படின்னு ரூபத்தை மாற்றி எங்களையும் ரூபத்தை மாற்றி வந்தவங்களையும் ரூபத்தை மாற்றி எல்லாத்தையும் சலங்கையை கட்டிக்கிட்டு ஆட வைக்கிது. ஆடி அசந்து போகிறோம். ஆட வைக்கிது. நீங்கள் எங்களோட ஆடினா தாண்டி உங்களை விடுவேன், இல்லைன்னா நான் விட மாட்டேன் அப்படின்னு என்னம்மா பாசியும் தம்பட்டையுமா அள்ளி போட்டு எங்களோட நீ ஆடு, ஆடுனா தான் உங்களை நான் உங்கள் ஊருக்கு விடுவேன் அப்படின்னு சொல்லிருச்சுப்பா. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கையில சரி என்ன எப்படியாவது நம்ம தப்பிச்சு போகணுமே, ஆடுவோம் வாங்கன்னு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆடுறோம். ஆடு அன்னைக்கும் பொழுது போயிடுச்சு. அன்னைக்கு பொழுது போயிடுச்சு. விடிஞ்சு காலையில் அந்த பேய்கிட்ட கும்பிட்டு விழுந்து பெரிய முறைன்னு கத்தி, நாங்கள் ஊரோட தேசோட போகிறோம், எங்களை விட்டுருங்க சாமி அப்படின்னு சொல்லி நாங்கள் ஊரோட வாரோம். ஊரோட வந்தால் உங்கள் ஊரில் உள்ளவங்க, ஏண்டி எங்கடி போனீங்க, எந்த சீமையில் போய் இருந்துட்டு இன்னைக்கு வீட்டுக்கு வாரீங்க, எத்தனை நாளாடி உங்களை நாங்கள் தேடுறது, எப்படிடி தப்பிச்சு வந்தீங்க நீங்கள், அவ இவ்வளவெல்லாம் நம்ப முடியாது, இவளுங்களை அடிச்சு அந்த காட்டுக்கே விரட்டுங்க அப்படின்னு வீட்டில் உள்ளவங்க சொல்கிறாங்க. அதுங்க என்னப்பா பண்ணுவோம், நாங்கள் போன இடத்துல இப்படி ஆயிடுச்சு, தவறிட்டோம், நாங்கள் இனிமேல் இது மாதிரியெல்லாம் போக மாட்டோம் அப்படின்னு வீட்டில் உள்ளவங்களுக்கு பதில் சொல்கிறோம். அதுக்கு என்ன பண்ணுறது, போயிட்டாங்க. ஏதோ வாங்கடி தப்பிச்சு வந்துட்டாளுவோ, உயிரோட வந்துட்டாளுவோல, அது வரைக்கும் சந்தோஷம். இது மாதிரி இனிமேலாம் போகக்கூடாது வரக்கூடாது, நம்ம ஊரை விட்டு அடுத்த தேசம் ஊருக்கு போக பட்டணத்துக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு எல்லாம் திட்டி பேசி இருக்கோம்ப்பா. இருந்துட்டு மறுநாள் காலையில் நாங்கள் அப்படி போய்கிட்டு இருக்கும்போது இப்படியே ஒரு ஊர் பக்கத்து போகிறோம். எங்கே போகிறோம்னா ஒரு பொழைக்க போகிறோம். வேலை இல்லை வெட்டி இல்லைன்னு இப்படி பொழைக்க போகிறோம். பொழைக்க போகிற இடத்துல ஏதோ ஒரு அந்த ஊருக்குள்ளே ஒரு ராசா, எங்காயா வாரீங்க அப்படின்னா, பொழைக்க வழி இல்லை ராசாவே, எங்களுக்கு ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா வயிற்று பொழப்புக்கு ஒன்றும் இல்லை, அதனால தான் அப்படி வந்தோம், எங்களுக்கு ஒரு வேலை கொடு சாமின்னு கேட்குறோம். அந்த ராசா சொல்கிறாரு, ஏயா வயிற்று பொழப்புக்காயா அப்படி வாரீங்க, இங்கே வாயா, ஏதோ எங்கள் காட்டில் வந்து ஒரு பிள்ளை கொடியை பிடுங்குங்க, உங்களுக்கு அன்னாடு சோத்துக்கு நான் தாரேன் வாங்க அப்படின்னு கூட்டிக்கிட்டு போய் அந்த கொல்லை காட்டில் கொண்டு போய் விட்டு எங்களை ஒரு பில்லு பிடுங்க சொன்னார். பில்லு பிடுங்கி விட்டு ஆனால் தினமும் வீட்டுக்கு வாரோம், மறுபடி போவோம், மறுபடி வருவோம், இப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த ராசா நல்ல ராசா. அந்த ராசா சொன்னார், அம்மா நீங்கள் போயிட்டு போயிட்டு வர்றதோட இங்கே வந்து ஒரு மாத்தைக்கு தங்கிக்கிட்டு நீங்கள் இங்கேருந்து வேலையை பற்றிய பாருங்க, உங்களுக்கு சாப்பாடு தானே, நீங்கள் வேலையை செய்யுங்க, உங்களுக்கு சாப்பாடு நான் போடுறேன் அப்படின்னு அந்த ராசா சொல்கிறாரு. சரிங்க சாமி, உங்களுக்கு புண்ணியமாக போயிருமையா, நாங்கள் புள்ள குட்டிக்காரவங்க, நாங்கள் வயிறு வளர்க்கணும், எங்கள் சீமையில் வேலையும் இல்லை வெட்டியும் இல்லாமல் வந்தோமே, நீங்கள் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு பத்து நாளாக அந்த ராசாவுக்கு நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா பத்து நாள் வேலை செஞ்சுவிட்டு அப்புறம் வேலை முடிஞ்சிச்சுயா, நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தால் எல்லாம் வீட்டில் உள்ளவங்க எங்கேயோ போய் வேலை செஞ்சுட்டு வராளுவ, நம்மளாண்டி வீட்டில் இருந்தோம், வாங்கடி நம்மளும் நாளைக்கு போகலாமான்னா அங்கே வேலை இல்லையா, இன்னுமே அங்கே வேலை இல்லை, வீட்டில் தான் இருக்கணும், எங்களுக்கு வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம் ஐயா. சொல்லிட்டு இருக்கோம். இப்படி இருந்துக்கிட்டு இருக்கையில் ரொம்ப நேரம் ஆகுமா? இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கையில் என்ன பண்ணுறது, பொழுது போகுது, வேலையும் இல்லை வெட்டியும் இல்லை, ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது, என்னப்பா பண்ணுறது நம்ம இங்கே இருந்து அப்படின்னு எங்கள் பிள்ளை புருஷனை கூட்டிக்கிட்டு வாங்க எங்கிட்டாவது வயிறு பொழைக்க நம்ம ஒரு வனவாசம் போவோம், எங்கே போகிறது, எங்கேயாவது வேலை இருக்கிறதுக்கு போவோம்னா போகிற மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். போனால் ஊரு கண்ட சீமை க சீமையில் ஏதோ ஒரு வேலையை கொடுப்பாங்க, வெட்டியை கொடுப்பாங்க. ஆனால் ஒரு வேலையை செஞ்சு வயிறு வளர்த்துட்டு இப்படி இருந்துக்கிட்டே இருக்கோம். இப்படி இருக்கும் காலத்தில் எங்கள் ஊர் பக்கம் அப்படியே அந்த பட்டணத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஊரில் வந்து இந்த செம்பன் முத்தரத்தில் வந்து நல்லா மழை பேஞ்சு ஊர் செழிச்சு கிடக்குதுன்னு வந்தவங்க போனவங்க சொன்னாங்க. அப்படியா, வாங்கய்யா, நம்ம ஊரில் மழை பெஞ்சு வேலையான வேலை நடக்குதான், வாங்க நம்ம சீமைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நம்ம சீமைக்கு வாரோம்ப்பா.
அப்படி வந்துக்கிட்டு இருந்து நம்ம ஊரில் வந்து பார்த்தா மழை பெஞ்சு நல்லா வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கையில் நம்ம ஏன்டி இனிமேல் அடுத்த ஊருக்கு போகணும், நம்ம இங்கேயே இருந்து ஒரு வேலையை செய்வோம், நம்ம ஊர்லேருந்தா வேலை வந்துருச்சுன்னு இங்கேயே இருக்கிறோம்ப்பா. இருந்து இங்கே வேலை வெட்டியை பார்த்துக்கிட்டு ஊரோட தேசமாக இங்கேயே வந்துட்டோம்ப்பா. சரியப்பா, முடிஞ்சிச்சா?
முடிஞ்சுச்சு.
இந்த செம்பங்கலூரில் உள்ள பாட்டி சொன்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. சரின்னு சொல்லுங்க. இந்த பாட்டி சொன்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அவ்வளோதான், சூப்பர்.